நலந்தானா.
வணக்கம் நேர்களே, நலந்தானா நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் நலந்தானா நிகழ்ச்சியில் கொலஸ்ட்ரால் நோய் நிலைமை தொடர்பாகத்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். இந்த கொலஸ்ட்ரால் என்றால் என்ன, அது எவ்வாறு எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றது, அது எவ்வாறு எங்களுடைய இரத்தத்தில் கொழுப்பாக படுகின்றது, அதிலிருந்து நாங்கள் எவ்வாறு எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம், அதற்கான உணவு வகைகள் எவ்வாறு இருக்கின்றது, உடற்பயிற்சிகள் எவ்வாறு இருக்க வேண்டும், அதாவது ஒரு மனிதன் தன்னுடைய நாளாந்த செயற்பாட்டில் எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்வதனூடாக இந்த கொலஸ்ட்ரால் நோய் நிலைமையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்பதை நாங்கள் பார்க்க போகின்றோம். இது தொடர்பான கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் வழங்குவதற்காக இன்றைய தினம் நமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் பிரசாத் அவர்கள், செல்லத்துரை பிரசாத் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
உண்மையில் இந்த நலந்தான நிகழ்ச்சியில் இந்த கொலஸ்ட்ரால் தொடர்பாக நாங்கள் கதைப்பதற்கு முன்னர் நாங்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். இந்த கொலஸ்ட்ரால் நோய் பொதுமக்களுக்கான ஓர் வழிகாட்டி என்கின்ற புத்தகத்தை டாக்டர் செல்லத்துரை பிரசாத் அவர்கள் அண்மையில் வெளியிட்டிருந்தார். உண்மையில் இதில் அந்த கொலஸ்ட்ரால் பற்றிய ஒவ்வொரு வைத்திய நிபுணர்களும் அது தொடர்பான நோய் நிலைமைகளையும் விளக்கங்களையும் வழங்கியிருக்கின்றனர். அதே போன்று நான் நினைக்கின்றேன் டாக்டர் செல்லத்துரை பிரசாத் அவர்களினுடைய மூன்றாவது மருத்துவத்துறை சார்ந்து மூன்றாவது நூலாக இந்த கொலஸ்ட்ரால் நோய் நிலைமை காணப்படுகின்றது. இதற்கு முன்னர் நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் போன்ற பல நூல்களை அவர் வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமில்லை, இது போன்ற மக்களுக்கு வழிகாட்டுதல் நூல்களை அவர் இன்னும் வெளியிட வேண்டும் என்று நாங்கள் இந்த நிகழ்ச்சியூடாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல் இந்த புத்தகத்தை பார்க்கின்ற பொழுது தெரிகின்றது, இந்த புத்தகத்தை ஒருவர் வாசிக்கின்ற பொழுது ஒரு மருத்துவ நிபுணருடன் உரையாடுவது போன்ற ஒரு உணர்வு அவருக்கு வருகின்றது. அதாவது தன்னுடைய இந்த உணவு பழக்க வழக்கங்களில் எவ்வாறு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற ஒருவர் இந்த புத்தகத்தை வாசிப்பதனூடாக அவருடைய இந்த உணவு பழக்க வழக்கம், அதே போன்று உடற்பயிற்சி, அதே போன்று இந்த இரத்தத்தில் கொழுப்பு படுதலை நாங்கள் எவ்வாறான செயற்பாடுகள் ஊடாக தடுக்கலாம் போன்ற முழுமையான விளக்கமும் டாக்டர் செல்லத்துரை பிரசாத் அவர்கள் எழுதி வெளியிட்டிருக்கும் இந்த கொலஸ்ட்ரால் நோய் பொதுமக்களுக்கான ஒரு வழிகாட்டு என்ற புத்தகத்தில் இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் பார்க்கலாம், அந்த புகைப்படங்களுடன் கூடியதாக இந்த விளக்கங்கள் கூட இருக்கின்றது. சரி, இதற்கு நாங்கள் பார்க்கலாம் அடுத்ததாக இந்த ஒரு மனிதனுக்கு கொலஸ்ட்ரால், அதாவது இரத்தத்தில் கொழுப்பினுடைய தன்மை அதிகமாக இருக்கின்றது என்றால் டாக்டர், எவ்வாறு இனங்கண்டு கொள்ளக்கூடியதாக இருக்கும்?
நமது மக்களுக்கு ஏற்படுகின்ற தொற்றா நோய்களிலே டயபெட்டிக், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் மூன்று நோய்களும் மிக பிரதானமானவை. அந்த வகையிலே கொலஸ்ட்ரால் நோய் என்று சொல்லப்படுகின்ற பொழுது, கொலஸ்ட்ரால் என்பது ஒரு ஆங்கில பதம். கொலஸ்ட்ராலுக்கு தமிழ் என்று சொல்லுகின்ற பொழுது குருதியிலே அதிகமாக கொழுப்பு படிதல் என்று நாங்கள் குறிப்பிடலாம். அந்த வகையிலே கொலஸ்ட்ரால் நோய் ஏற்படுகின்ற பொழுது மக்களுக்கு சாதாரணமாக எவ்வித அறிகுறியையும் காட்டாது. எங்களுக்கு கொலஸ்ட்ரால் இருக்கின்றது நாங்கள் சந்தேகிக்கும் பொழுது அல்லது கொலஸ்ட்ரால் ஏற்படுகின்ற அபாயமான நிலைமை ஏற்படுகின்ற நோயாளர்கள் தங்களுடைய கொலஸ்ட்ராலின் அளவை இரத்தத்தின் மூலமாக பரிசோதித்துக் கொள்ள முடியும். உதாரணமாக கொலஸ்ட்ரால் நோய் ஏற்படும் அதிக அபாயம் உள்ளவர் என்று கருதுகின்ற பொழுது நீரிழிவு நோயாளர்கள், ஹைப்பர் டென்ஷன் உயர் குருதி அமுக்கம் உடைய நோயாளர்கள், மாரடைப்பு நோயாளர்கள் மற்றும் வயது வந்தவர்கள், அதாவது 35-40 வயதுக்கு மேற்பட்டவர்கள், உடல் பருமன் அதிகமுடையவர்கள், மற்ற அதிகளவு ஆல்கஹால், ஸ்மோக்கிங் போன்ற பாவனை உடையவர்கள் போன்றவர்களே உடலிலே வந்து குருதியிலே உயர் கொழுப்பின் அளவு இருப்பென சந்தேகித்து நாங்கள் நமது சாதாரணமான இரத்த பரிசோதனை மூலம்தான் அறிந்து கொள்ள முடியும். அந்த இரத்த பரிசோதனை செய்கின்ற பொழுது அது பொதுவாக லிப்பிட் ப்ரொஃபைல் என்று சொல்லப்படும். இந்த லிப்பிட் ப்ரொஃபைல் என்ற சோதனை செய்கின்ற பொழுது எங்களுக்கு குறைந்த அளவு 14 12 தொடக்கம் 14 மணித்தியாலங்கள் ஃபாஸ்டிங், அதாவது இரவு உணவு அருந்திவிட்டு எதுவித ஆகாரமும் இல்லாத அதிகாலையிலே நாங்கள் லெப்புக்கு சென்று, அதாவது வைத்தியசாலைக்கு சென்று எமது இரத்த பரிசோதனையை சோதித்து பார்க்கின்ற பொழுது அந்த இரத்த பரிசோதனை அடிப்படையில் அவர்களுக்கு குருதியிலே கொழுப்பு இருக்கின்றதா இல்லை என்பதை அறிந்து கொள்ள முடியும். அந்த பொதுவாக எந்த நோய் எடுத்தாலும் அது பெரும்பாலும் அறிகுறிகளை காட்டிக்கொள்ளும். ஆனால் ஒரு கொலஸ்ட்ரால் நோயானது பொதுவாக எந்த அறிகுறியையும் காட்டிக்கொள்வதில்லை. கொலஸ்ட்ரால் நோய் காரணமாக பல அங்க பாதிப்புகள் ஏற்படுகின்ற பொழுது அந்த அங்க பாதிப்புகள் ஊடாக பல அறிகுறிகள் ஏற்படலாம். உதாரணமாக எங்கள் உடலிலே கொலஸ்ட்ரால் அளவை பரிசோதிக்கின்ற பொழுது அது கொலஸ்ட்ரால் லிப்பிட் ப்ரொஃபைல் என்று சொல்லப்படுகின்ற பரிசோதனையிலே பல பாகங்கள், அதாவது கம்போனன்ட்ஸ் இருக்கும். உதாரணமாக டோட்டல் கொலஸ்ட்ரால், மொத்த கொலஸ்ட்ரால் அளவு, நல்ல கொலஸ்ட்ரால்னு சொல்லுகின்ற HDL அளவு, கூடாத கொலஸ்ட்ரால் சொல்லுகின்ற LDL அளவு, ட்ரைக்ளிசரைட்ஸ் மற்றும் VLDL போன்ற மிக பிரதானமான கூறுகளிலே காணப்படும் அளவை பொறுத்து இவருக்கு கொலஸ்ட்ரால் இருக்கின்றதா அல்லது இல்லையா என்பதை நாங்கள் தீர்மானித்துக் கொள்ள முடியும். ஒரு குறிப்பிட்ட அளவில் அதிகமாக காணப்படுகின்ற பொழுது கட்டாயமாக சிகிச்சைகள் அளிக்கப்பட வேண்டியது இன்றியமையாததாகும். அது மட்டுமல்லாது இளவயது நோயாளர்களிலே மக்களிலே காணப்படுகின்ற குடும்ப ரீதியான, அதாவது ஃபேமிலியல் ஹைப்பர்கொலஸ்ட்ரோல் என்ற ஒரு தீவிரமான நிலைமையும் கூட மிக முக்கியமானதாக காணப்படுகின்றது. இதனாலே இளவயது ஹார்ட் அட்டாக், மாரடைப்புகள் போன்ற ஏற்படும் துர்ப்பாக்கி நிலைமையும் காணப்படும். ஒரு குடும்பத்திலே இளவயதிலே ஒருவருக்கு கொலஸ்ட்ரால் அளவு அதிகரித்து காணப்படுகின்ற சந்தர்ப்பங்களிலே மற்ற குடும்ப உறுப்பினர்களும் சகோதரங்கள் மற்றும் பிள்ளைகள் போன்றவர்களும் ஏர்லி வயசிலே, அதாவது இள வயதிலே தங்களுடைய லிப்பிட் ப்ரொஃபைலை சோதித்துக் கொள்வது மிக அவசியமானதாக காணப்படுகின்றது.
சார் டாக்டர், நீங்கள் குறிப்பிட்டது போன்ற அதாவது இந்த கொலஸ்ட்ரால் அது எவ்வாறான அதாவது இந்த அவர்கள் மது பழக்கம், புகைப்பிடிப்பவர்கள் இவ்வாறான செயற்பாடுகள் அவர்கள் தவிர்க்க வேண்டும். இவ்வாறான செயற்பாடுகள் தவிர்ப்பதன் ஊடாக அவர்கள் இந்த கொலஸ்ட்ரால் நோய் நிலைமையிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். அதே போன்று டாக்டர் முக்கியமான ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். என்னென்றால், இந்த குடும்பத்தில் இளவயதில் ஒருவருக்கு கொலஸ்ட்ராலினுடைய தன்மை இருப்பதாக இருந்தால் ஏனையவர்கள், அதாவது அவர்களுடைய சகோதரங்கள் அல்லது அவருடைய பிள்ளைகள் ஆரம்பத்திலேயே இந்த கொலஸ்ட்ராலினுடைய தன்மைகளை பரிசோதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். சரி டாக்டர், இப்போ நாங்கள் அடுத்ததாக பார்க்கலாம். இதற்கு முன்னைய காலங்களுடன் ஒப்பிடுகின்ற பொழுது இந்த தொற்றா நோய்களால் நாட்டில் அதிகளவானோர், உலகளாவிய ரீதியில் கூட இந்த அதிகளவானோர் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவுதான் தொழில்நுட்பம் வளர்ச்சியடைந்தாலும் வைத்திய நிபுணர்கள் ஆலோசனை வழங்கினாலும் இந்த தொற்றா நோய்களான நீரிழிவு, ப்ரெஷர், அதே போன்று இந்த கொலஸ்ட்ரால் நோய் நிலைமையால் அதிகளவானவர்கள் வருடா வருடம் அவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டுதான் செல்கின்றது. இதற்கு என்ன காரணம்?
உதாரணமாக இந்த தொற்று நோய்கள் சொல்லப்படுகின்ற இந்த மூன்று நோய்களும் இன்றைய காலகட்டத்திலே மிக அதிகமாக காணப்படுவதற்கு பிரதான காரணம் எங்களுடைய வாழ்வியல் முறைகளில் ஏற்பட்ட மாற்றங்கள். அதாவது பிரதானமாக உணவு பழக்கங்கள் ஏற்பட்ட மாற்றங்கள், போதிய உடற்பயிற்சியின்மை, அதிகளவு மதுப்பாவனை, அதிகளவு சிகரெட் புகைப்பிடித்தல் பாவனை, அது மற்றும் மன அழுத்தம் போன்ற காரணங்கள் தான் மிக பிரதானமான காரணங்களாக காணப்படுகின்றது. இன்றைய காலகட்டங்களிலே ஏற்படுகின்ற நகரமயமாதல், வேலைப்பளு போன்ற காரணங்களாலே நமக்கு போதிய அளவு நேரம் கிடைக்காவினால் நாம் பொதுவாக வீடுகளிலே சமைக்கும் உணவுகளை விட கடைகளிலே அதிகமான உணவுகளை உட்கொள்கின்றோம். பிரதானமாக ஃபாஸ்ட் ஃபுட்ஸ். அது மட்டுமல்லாது நாம் அதிகமாக உட்கொள்கின்ற சீனி சேர்ந்த உணவுப் பதார்த்தங்கள், கொழுப்பு சேர்ந்த உணவுப் பதார்த்தங்கள், உப்பு சேர்ந்த உணவுப் பதார்த்தங்கள் மற்றும் ஃபாஸ்ட் ஃபுட்னு சொல்லப்படுகின்ற பீஸா, கொத்துரொட்டி மற்றும் நூடுல்ஸ் மற்றது ஃப்ரைட் ரைஸ் மற்ற எண்ணெயிலே பொரித்த சாப்பாடுகள், அதாவது மிக்சர், பகோடா, வடை, ரோல், பட்டிஸ் போன்ற உணவுப் பதார்த்தங்கள் மற்றும் அதிகளவு கொழுப்பு சேர்ந்த உணவுப் பதார்த்தங்களான மாஜரின், பட்டர், சீஸ் போன்றவற்றை பாவித்தல் மற்றும் இந்த காரணங்களாலே தான் நமக்கு அதிகளவு தொற்று நோய்கள் ஏற்படுகின்றன. பிரதானமாக கொலஸ்ட்ரால் நோய் ஏற்படுவதற்கு பிரதானமான காரணம் அதிகளவு உணவுப் பதார்த்தங்கள், அதாவது கொழுப்பு நிறைந்த எண்ணெய் பதார்த்தங்கள் நாம் உட்கொள்வதன் மூலமாக நமது உடலிலே அவை அகத்துறிஞ்சப்பட்டு மேலதிக கொழுப்புகள் உடலிலே கொலஸ்ட்ராலாக படுகின்றது. அது மட்டுமல்லாத நாம் சாப்பிடுகின்ற மாச்சாப்பாடுகளும் கூட மேலதிகமான மாச்சாப்பாட்டுகளை நாங்கள் உட்கொள்கின்ற பொழுது மாப்பொருளானது மிகவும் கொழுப்பாக மாற்றப்பட்டு நமது உடலிலே படிகின்றது. அடுத்த முக்கியமான காரணமாக இருப்பது நமது உடற்பயிற்சியின்மை. நமக்கு நாம் வேலை செய்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு நாம் பொதுவாக நமது வேலைப்பளு காரணமாக நாம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நமது உடற்பயிற்சிக்கு நாங்கள் ஒதுக்குவதில்லை. அதனாலே செடென்டரி லைஃப் ஸ்டைல், அதாவது ஆஃபீஸ் வேலையில் போய் அதில் இருந்து அதிக நேரமாக வேலை செய்தல், உடற்பயிற்சியின்மை போன்றவற்றாலே எமது உடலிலிருந்து எவ்வித உடற்பயிற்சியும் இல்லாத காரணமாக நமது உடலிலிருந்து வெளியேறுகின்ற கழிவு பதார்த்தங்கள் வெளியேற்றுவதற்கு போதிய சந்தர்ப்பங்கள் இல்லை. இது அடுத்த மிக முக்கியமான காரணம். அதன் காரணமாக நமது வெயிட், உடம்பு நிறையானது மிக அதிகமாக அதிகரித்து காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாது அதிகளவு இளம் மட்டத்தில் காணப்படுகின்ற அதிக மது பாவனை, அதிக புகைப்பிடித்தல், போதவஸ்து பாவனை போன்றவையும் கூட இந்த தொற்று நோய்களுக்கு பிரதானமான காரணங்களாக இருக்கின்றன. மற்றும் எமது வேலைப்பளு காரணமாக நாங்கள் அலுவலகங்களில் ஏற்படுகின்ற நமக்கு ஸ்ட்ரெஸ், அதாவது மன அழுத்தம், வீட்டில் ஏற்படுகின்ற மன அழுத்தம், பிள்ளைகளின் மூலமாக ஏற்படுகின்ற மன அழுத்தம் போன்றவை காரணமாக நமக்கு ஸ்ட்ரெஸ் ஏற்படுகின்ற பொழுது நமது உடம்பில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் காரணமாக ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் ஹார்மோன்ஸ் வந்து அதிகளவு சுரப்பதனாலே வந்து நமக்கு ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் மற்றும் பிளட் சுகர் லெவல் மிக அதிகமாக காணப்படுகின்றது. இவ்வாறான நகரமயமாதல், உணவு பழக்கங்கள், வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்கள், போதிய உடற்பயிற்சிமை போன்றவை தான் மிக முக்கியமான காரணங்களாக தொற்று நோய்களுக்கு பிரதான காரணமாக இருக்கின்றது.
தொடர்ந்தும் சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் இணைந்திருக்கோம்.
நலந்தானா.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து நலந்தானா நிகழ்ச்சியோடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் நலந்தானா நிகழ்ச்சி நாங்கள் இந்த கொலஸ்ட்ரால் நோய் நிலைமை தொடர்பாக நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நான் நினைக்கின்றேன் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒருவர் இந்த கொலஸ்ட்ரால் நோய் நிலைமையிலிருந்து எவ்வாறு தன்னை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்பதை அவர் முன்கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது தொடர்பான சிறந்த ஆலோசனைகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் செல்லத்துரை பிரசாத் அவர்கள். சார் டாக்டர், இதற்கு முன்னர் நீங்கள் கூறிய விடயங்கள் அடுத்ததாக நாங்கள் பார்க்கலாம். இந்த நீங்கள் ஆரம்பத்தில் கூறிய ஒரு விடயம், அதாவது இந்த கொலஸ்ட்ரால் நோய் நிலைமையால் மனிதனுடைய ஏனைய அங்கங்கள் பாதிக்கப்படுவதாக கூறியிருக்கின்றீர்கள். இந்த கொலஸ்ட்ரால் நோய் நிலைமையால் மனிதனுடைய எவ்வாறான அங்கங்கள் பாதிக்கப்படுகின்றன?
உடலிலே கொலஸ்ட்ராலினுடைய அளவு மிக அதிகரிப்பதனால் உடலிலே குருதியிலே இரத்த குழாய்களிலே கொலஸ்ட்ரால் படிகின்றது. இதன் மூலமாக பிரதானமாக நமது இதயம், மூளை, சிறுநீரகம், கண் மற்றும் கால்கள் போன்றவற்றிலே மிக பிரதானமான பாதிப்புகள் ஏற்படுகின்றது. உதாரணமாக அதிகரித்த கொலஸ்ட்ரால் காரணமாக பிரதானமாக ஏற்படும் மிக அபாயமான நிலைமை ஹார்ட் அட்டாக். அதாவது இதயத்துக்கு வழங்குகின்ற குருதிகளிலே இந்த கொலஸ்ட்ரால் படிவதனால் இதயத்திற்கு வழங்கப்படுகின்ற ஆக்சிஜன் மற்றும் போஷணச்சத்து குறைவதன் காரணமாக நமக்கு நெஞ்சு வலி, அதாவது மாரடைப்பு ஏற்படுகின்றது. இந்த மாரடைப்பானது பல மாரடைப்பு வகைகளிலே காணப்படும். உதாரணமாக ஸ்டேபிள் அஞ்சைனா மற்றது unstable angina, ST elevation and non ST elevation myocardial infarction என்று பல வகைப்பட்ட நிலைகளில் இந்த மாரடைப்பு ஏற்படுகின்றது. இவ்வாறு மாரடைப்பு ஏற்படுகின்ற பொழுது நமக்கு சடுதியான நெஞ்சு வலி இடது பக்கத்தில் ஏற்படும். அதோடு சேர்ந்து மயக்க நிலை, வாந்தி, அதிகளவு வேர்த்தல், நெஞ்சு பிளப்பு போன்ற அறிகுறிகளும் கூட ஏற்படலாம். இது ஒரு பாரதூரமான நிலைமையாகும். அது மட்டுமல்லாத மூளைக்கு ஏற்படுகின்ற பிரதானமான பாதிப்புகளாக பக்கவாதம், தற்காலிக பக்கவாதம், அதாவது stroke and transient ischemic attack என்று சொல்லப்படுகின்ற நிலைமைகள் ஏற்படலாம். இதுவும் மூளைக்கு வழங்கப்படுகின்ற இரத்த குழாய்கள், அதாவது கழுத்து பகுதியில் காணப்படுகின்ற கரோட்டிட் அண்ட் வெர்டிபிரல் ஆர்டரி போன்ற இரத்த நாடிகளில் ஏற்படுகின்ற கொலஸ்ட்ரால் படிவு காரணமாக மூளைக்கு செல்லுகின்ற இரத்தம் குறைவதனால் போதிய ஆக்சிஜன் அண்ட் போஷண பாத்திரங்கள் கிடைக்காமையினால் மூளையிலே பிரதானமாக இந்த பக்கவாதம், தற்காலிக பக்கவாதம் போன்ற நிலைமைகள் ஏற்படலாம். இவ்வாறு ஏற்படுகின்ற பொழுது பக்கவாதம் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு பக்க கைகால் செயலிழப்பு, முக அவயம் செயலிழப்பு மற்றும் பேசுவதில் சிரமம், மூச்சு விடுவதில் சிரமம், விழுங்குவதில் கஷ்டம் போன்ற பல்வேறுபட்ட நிலைமைகள் ஏற்படுகின்றன. அது மட்டுமல்லாது எமது கால்களில் ஏற்படுகின்ற பாதிப்புக்கு காரணமாக, உதாரணமாக கால்களுக்கு இரத்தங்களை வழங்குகின்ற பிரதானமான நாடிகளிலே ஏற்படுகின்ற கொலஸ்ட்ரால் படிவு காரணமாக பெரிஃபரல் வாஸ்குலர் டிசீஸ், அதாவது சுற்றையல் நாடி நோய் என்று சொல்லப்படும் நிலைமை ஏற்படுகின்றது. இவ்வாறான சந்தர்ப்பத்திலே கூட நமக்கு கால்களுக்கு போதிய அளவு ஆக்சிஜன் கிடைக்காவினால் நாங்கள் நடக்குகின்ற பொழுது அல்லது வேலை செய்கின்ற பொழுது நமது கால்களிலே நோ ஏற்படும். அது மட்டுமல்லாது கால்கள் ஏற்படுகின்ற புண்கள் கூட ஆறாத நிலைமையும் காணப்படும். ஏனென்று சொன்னால் பொதுவாக ஒழுங்கான இரத்தோட்டம் கால்களுக்கு கிடைக்காமை காரணமாக கால்களிலே புண்கள் ஏற்படுகின்ற பொழுது போதிய ஆக்சிஜன் போசன பதார்த்தம் கிடைக்காமையினால் எங்களுக்கு ஸ்கீமியா என்று சொல்லப்படுகின்ற பெரிஃபரல் டிசீஸ் ஏற்படும். இது மிகவும் தீவிரமான நிலைமை அடைகின்ற பொழுது அவர்களுக்கு சாதாரணமாக ஒரு சிறிய 2-3 அடிகள் எடுத்து நடக்கின்ற பொழுது அவர்களுக்கு சிவிய பெயின் ஏற்படும். சில நேரங்களிலே கூட இரவிலே கூட கால்களை தொங்க போட்டு இருக்கின்ற பொழுது அல்லது சாதாரணமாக ஓய்வாக இருக்கின்ற நிலைமையிலும் கூட சிவிய நிலைமை காணப்படுகின்ற பொழுது ரெஸ்ட் பெயின் அது கூட ஏற்படக்கூடிய தன்மை காணப்படும். அது மட்டுமல்லாத கால்களிலே புண்கள் ஏற்படுகின்ற பொழுது புண்கள் மாறாத இடத்தில் அதிலே ட்ரை கேங்க்ரீன், அதாவது அந்த புண்கள் விரல்கள் வந்து அழுகி கடைசி இறக்கும் நிலை கூட ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். அது மட்டுமல்லாத சிறுநீரகத்திலே ஏற்படுகின்ற பாதிப்புகளாக சிறுநீரகத்திற்கு இரத்தத்தை வழங்குகின்ற பிரதான நாடிகளிலே அடைப்புகள், அதாவது கொலஸ்ட்ரால் காரணமாக ஏற்படுகின்ற அடைப்புகள் காரணமாக சிறுநீரகத்திலே ரீனல் ஆர்டரி ஸ்டெனோசிஸ் என்று சொல்லப்படும் நிலைமை ஏற்பட்டு அவர்களுக்கு பிரஷர் வருத்தம் ஏற்படுகின்ற சாத்தியங்களும் மிக அதிகமாக காணப்படும். கண்களிலே கூட கண்களுக்கு வழங்குகின்ற இரத்த குழாய்களிலே அடைப்புகள் ஏற்படும் காரணமாக, நுண்ணிய மயிர்குழாய்களிலே ஏற்படும் அடைப்பு காரணமாக ரெட்டினல் ஆர்டரி ஒக்ளூஷன், இந்த கண் பார்வை இழத்த கண் பார்வை மங்குதல் போன்ற நிலைமையும் கூட ஏற்படலாம். பிரதானமாக இந்த கொலஸ்ட்ரால் காரணமாக மாரடைப்பு, பக்கவாதம், கைகாலிலே கால்கள் ஏற்படுகின்ற பெரிவஸ்குலர் டிசீஸ், கண்களில் ஏற்படுகின்ற பாதிப்புகளாக நாங்கள் வகைப்படுத்திக் கொள்ள முடியும். இவற்றிலிருந்து பாதுகாப்பதற்கு எமது கொலஸ்ட்ரால் தன்மையை மிகவும் கட்டுப்பாடாக வைத்திருப்பது மிக முக்கியமானதாக காணப்படும். மிக பொதுவாக கொலஸ்ட்ரால் நோய் காரணமாக உங்களுக்கு தெரியும், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பொதுவாக ஹார்ட் அட்டாக்கு மிக பிரதானமான ரிஸ்க் ஃபேக்டராக இந்த கொலஸ்ட்ரால் நோயானது காணப்படுகின்றது.
சரி டாக்டர், இப்போ இவர்களுக்கான உணவு பழக்க வழக்கம், அதாவது இந்த கொலஸ்ட்ரால் நோயாளர் ஒருவர் எவ்வாறான உணவு கட்டுப்பாடுகளுடன் அவர் இருக்க வேண்டும், அவருடைய உணவு வாழ்க்கை முறையை எவ்வாறு மாற்றங்கள் தேவை?
பிரதானமாக கொலஸ்ட்ரால் நோய் உடையவர்கள், அதாவது கொலஸ்ட்ரால் நோய் ஏற்படும் அபாயம் உடையவர்கள் கட்டாயமாக உணவு பழக்க வழக்கங்களை நீரிழிவு நோய், இருதய நோய் உடையவர்கள் மற்றும் ஹைப்பர் டென்ஷன், உயர்குதிமுக்கம் உடையவர்கள் போல மிகவும் இறுக்கமாக கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையிலே கொலஸ்ட்ரால்னு சொல்லுகின்ற பொழுது நாங்கள் எண்ணெய் உணவுகளை முற்றுமுழுதாக தவிர்த்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக எண்ணெயிலே பொரித்த உணவு பண்டங்கள், ரோல், பட்டிஸ், வடை, பகோடா, மிக்சர் போன்ற உணவுப் பொருட்களை முற்றாக தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாது சில எண்ணெய் வகைகள், உதாரணமாக சூரியகாந்தி எண்ணெய், ஒலிவ் எண்ணெய், சோயா எண்ணெய் போன்ற எண்ணெய் வகைகள் கொலஸ்ட்ரால் நோயாளிகளுக்கு சிறந்த எண்ணெய் வகைகளாக சொல்லப்படுகின்றன. அது மட்டுமல்லாது சில அதாவது கொழுப்புக்களை பொறுத்தவரையும் மாஜரின், பட்டர் போன்றவற்றை தவிர்த்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாத கொழுப்பு அதிகமாக காணப்படுகின்ற விலங்கு உணவுப் பொருட்கள் ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சி போன்றவற்றையும் நாங்கள் தவிர்த்துக் கொள்ளுதல் வேண்டும். அது மட்டும் அல்லாத எண்ணெயிலே பொரிக்கின்ற பொழுது நாங்கள் ஒரே எண்ணெயிலே திருப்பி திருப்பி அந்த உணவுப் பொருட்களை திருப்பி திருப்பி பொரிப்பதனாலே கூட அந்த உணவிலே வந்து கொழுப்புகளின் தன்மை அதிகமாக காணப்படும். உதாரணமாக கடைகளிலே பொரிக்கப்படுகின்ற ரோல், பட்டிஸ் போன்ற உணவு வகைகள் அவர்கள் திருப்பி திருப்பி ஒரே எண்ணெயில் தான் பொரித்துக் கொள்வார்கள். அதனாலே ஒரே எண்ணெயில் பொரிக்கின்ற பொழுது கொழுப்பினுடைய தன்மை சரிவு மிகவும் அதிகமாக காணப்படும். அது மட்டுமல்லாது இந்த ஃபேட்டுன்னு சொல்லப்படுகின்ற பொழுது poly unsaturated fatty acids and saturated fatty acid என்று ரெண்டு வகையாக பிரிக்கப்படும். பொலி அன்சச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் அதிகளவு காணப்படும் உணவுப் பொருட்களை நாங்கள் அதிகமாக உண்டு கொள்ளலாம். சச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் காணப்படுகின்ற தேங்காய் எண்ணெய் வகைகள் மற்றும் இந்த விலங்கு உணவு கொழுப்பு பொருட்கள் மற்றும் அதிகளவு முட்டை உண்ணுதல் போன்றவற்றை நாங்கள் தவிர்த்துக் கொள்ளுதல் வேண்டும். அதுபோல sis and trans fatty acid சொல்லப்படுகின்ற உணவுப் பொருட்களை நாங்கள் கருத்திலே கொள்ள வேண்டும். சிஸ் என்று சொல்லப்படுகின்ற ஃபேட்டி ஆசிட் உடைய உணவுப் பொருட்களை நாங்கள் உணவிலே சேர்த்துக் கொள்ளலாம். அது உதாரணமாக சோயா எண்ணெய், வால்நட்ஸ் மற்றும் கடுகு எண்ணெய் போன்ற உணவுப் பதார்த்தங்களை நாங்கள் அதிகமாக உட்கொள்ளலாம். டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட் சொல்லப்படுகின்ற கொழுப்பு பதார்த்தங்களுடைய உணவுப் பொருட்களான விலங்கு உணவு கொழுப்பு பொருட்கள், மாஜரின், பட்டர் போன்றவற்றை நாங்கள் முற்றாக தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாது கொழுப்பு உணவுப் பொருட்கள் என்று சொல்லுகின்றது மட்டுமல்லாது அதிகளவு மாப்பொருளுடைய உணவுப் பொருட்களான பான், பனிஸ், கேக் வகைகள், சாக்லேட், கெண்டோஸ் போன்றவற்றை நாங்கள் அதிகமாக உட்கொள்கின்ற பொழுது அந்த மாப்பொருள்களும் கூட உணவு கால்வாயில் அகத்துறிஞ்சப்பட்டு மேலதிகமாக கொழுப்புகளாக சேர்த்து உடலில் சேமித்து வைக்கப்படும். அந்த கொழுப்பு படிவான ஈரல்களை படிக்கின்ற பொழுது ஃபேட்டி லிவர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தீவிரமான ஈரல் நோய் கூட ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. அது மட்டுமில்லாது இந்த குருதி குழாய்களை படிவதன் காரணமாக நமக்கு நான் ஏற்கனவே குறிப்பிட்ட பொழுது மாரடைப்பு நோய், பக்கவாதம், தற்காலிக பக்கவாதம், கால்களிலே செரிப்ரல் டிசீஸ் சொல்லுகின்ற நோய் நிலைமையும் கூட ஏற்படலாம். ஆகவே ஒட்டுமொத்தமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது நமக்கு முக்கியமாக எண்ணெய் கூடிய உணவு பதார்த்தங்கள், மாப்பொருள் கூடிய உணவு பதார்த்தங்களை தவிர்த்து நாம் நல்ல உணவு பதார்த்தங்களான கடலை, கவுப்பி, பயறு மற்றும் போன்ற உணவுகளையும் மற்றும் இந்த வால்நட்ஸ், மற்றது ஆட்டாமா, மற்றது மிகவும் கொழுப்பு அதாவது எண்ணெய் பதார்த்தங்கள் குறைவான உணவுப் பொருட்களை நாங்கள் உட்கொள்வோமானால் நமது இந்த உடலிலே காணப்படுகின்ற கொலஸ்ட்ரால் அளவிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். இது மட்டுமல்லாது ஃபேமிலியல் ஹைப்போகொலஸ்ட்ரோமியான்னு சொல்லப்படுகின்ற நோய் இருக்கின்ற பொழுது, அதாவது ஃபேமிலியில் எங்களுடைய குடும்பத்தில் அங்கத்தவர்களே ஜீன்கள் ஏற்படுகின்ற மாற்றங்கள் காரணமாக, பரம்பரை காரணமாக இந்த கொலஸ்ட்ரால் மிக அதிகரித்து காணப்படும் சந்தர்ப்பங்களிலே நாங்கள் நோயாளர்கள் கட்டாயமாக வைத்திய முறைகளை அணுகி அதற்குரிய தகுந்த சிகிச்சை முறைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு உதாரணமாக நோய் முறைமை மட்டுமல்லாது எங்களை மருத்துவ மாத்திரைகள் மூலமாக கூட இவற்றை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியும்.
சரி, இந்த இவர்களுக்கான இந்த உணவு பழக்க வழக்கம் பார்த்திருக்கின்றோம் டாக்டர். அடுத்ததாக உடற்பயிற்சி, அவர்களுக்கான நாளாந்த உடற்பயிற்சி எவ்வாறானதாக இருக்க வேண்டும்?
உதாரணமாக உணவு பழக்கங்கள் மட்டுமல்ல, நமது உடற்பயிற்சி மிக முக்கியமானதாக இருக்கும். நாம் உணவு உடற்பயிற்சி செய்கின்ற பொழுது கிழமைக்கு குறைந்தது 5 நாட்கள் 20 தொடக்கம் 30 நிமிடங்கள் வரை நமது உடற்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். அதாவது ஏரோபிக் எக்ஸசைஸ், அதாவது வாக்கிங் நடத்தல், அது மட்டுமல்லாது ஜோக்கிங், நீந்துதல் போன்ற உடற்பயிற்சிகளை நாங்கள் மேற்கொள்ள முடியும். இந்த உடற்பயிற்சிகள் செய்கின்ற பொழுது நமது உடலிலே காணப்படுகின்ற மேலதிக ஃபேட், அதாவது கொழுப்பு பதார்த்தங்கள் எரிக்கப்பட்டு நமது உடலிலிருந்து அழுகிய, அதாவது கூடாத கொழுப்புக்கள் வெளியேற்றப்படும். இவ்வாறு உடற்பயிற்சி செய்கின்ற பொழுது நான் ஏற்கனவே குறிப்பிட்ட பொழுது LDL cholesterol என்பது ஒரு பேட் கொலஸ்ட்ரால் சொல்லப்படும், HDL கொலஸ்ட்ராலானது நல்ல கொலஸ்ட்ரால் சொல்லப்படும். அப்போ LDL cholesterol அளவு மிக வேகமாக குறையும் உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக. அதே மாதிரி HDL கொலஸ்ட்ராலானது மிக அதிகமாக அதிகரித்து காணப்படும் உடற்பயிற்சி செய்பவர்களிடத்திலே. ஆகவே உடற்பயிற்சி என்பது உணவு கட்டுப்பாட்டிற்கு அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு பொருளாக நமது சமூக மட்டத்திலே காணப்பட வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் ஏற்படுகின்ற வேலைப்பளு காரணமாக சமூகமயமாதல், நகரமாதல் போன்ற பல்வேறு காரணங்களாக நமக்கு உடற்பயிற்சி செய்வதற்கு நேரம் கிடைப்பதில்லை. ஏதோ விதத்திலே நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை உடற்பயிற்சிக்கு ஒதுக்கி நாம் கட்டாயமாக இந்த உடற்பயிற்சிகளை செய்து கொள்ள வேண்டும். அப்படி உடற்பயிற்சி செய்யாத நேரம் கிடைக்காத பட்சத்திலே நாங்கள் சாதாரணமாக செய்கின்ற வேலைகளிலே நாங்கள் மாடிப்படிகளில் ஏறுவது இலகுவானது. லிஃப்டிலே போவதை விட மாடிப்படிகள் ஏறிக்கொள்ளலாம். அதே மாதிரி நான் கடைகளுக்கு பக்கங்கள் நடந்து செல்கின்ற பொழுது நடை பயிற்சி மூலமாக கோயில்களுக்கோ அல்லது அயல் வீடுகளுக்கோ நாங்கள் செல்லலாம். அதாவது சைக்கிள் ஓடலாம். மோட்டார் பைக் அல்லது காரில் போகிறதை விட நாங்கள் சைக்கிளில் வேலைக்கு போகிறது, இந்த மாடிப்படிகளில் ஏறுதல் போன்றவற்றை கடைபிடிப்பதன் மூலமாக எமது உடற்பயிற்சியை நாங்கள் மாற்றியமைத்துக் கொள்ள முடியும்.
அடுத்ததாக பார்க்கலாம் டாக்டர், இந்த ஒபிசிட்டிக்கும் கொலஸ்ட்ராலுக்கும் தொடர்பு இருக்கிறதா?
நிச்சயமாக ஒபிசிட்டிக்கும் கொலஸ்ட்ராலுக்கும் தொடர்பு இருக்கின்றது. எமது உடலிலே அதிகமான உடம்பு நிறை அதிகரிக்கின்ற பொழுது, ஏன் உடம்பு நிறை அதிகரிக்குன்னு சொன்னால், நாம் அதிகமாக உணவுப் பொருட்கள் சாப்பிடுகின்ற பொழுது உடம்பிலே கொழுப்புக்கள் அதிக அளவு படிவதன் காரணமாகத்தான் இந்த ஒபிசிட்டி உடற்பருமன் அதிகரிப்பது காணப்படும். உடற்பருமன் அதிகரித்தவர்களை பிரதானமாக லிப்பிட் ப்ரொஃபைல் சொல்லப்படுகின்ற பொழுது ட்ரைக்ளிசரைட்ஸ் என்று சொல்லுகின்ற பதார்த்தத்தின் அளவு மிக அதிகமாக காணப்படும். இந்த உடல் பருமனானவர்கள் கட்டாயமாக உடற்பயிற்சி செய்கின்ற பொழுது உடலிலே காணப்படுகின்ற கெட்ட கொழுப்புகள் எரிக்கப்பட்டு எமது உடலுடைய நிறையானது மிகவும் அதிகமாக குறைவடையும். அந்த ஒபிசிட்டி உடையவர்கள் கட்டாயமாக உணவு பழக்க வழக்கங்களை இறுக்கமாக பிடித்துக் கொள்ள வேண்டும். அதாவது உதாரணமாக மாப்பழ உணவுகள், எண்ணெய் உணவுகள், கொழுப்பு உணவுகளை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். உடற்பயிற்சி செய்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஸ்மோக் பண்ண இருந்த ஸ்மோக்கிங்கை ஸ்டாப் பண்ண வேண்டும். மதுப்பாவனை முட்டாக கைவிட வேண்டும். இவ்வாறு பல்வேறுபட்ட நடைமுறைகள் காரணமாக அவர்கள் தங்களுடைய உடற்பருமனை குறைப்பதன் ஊடாக உடலுடைய கொலஸ்ட்ரால் அளவை குறைத்துக் கொள்ள முடியும். ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமன் உடையவர்கள் எல்லா நோய்களுக்கும், தொற்று நோய்களான டயபெட்டிக், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் போன்ற அபாயமான நோய்களுக்கு முகம் கொடுக்கக்கூடிய உடையவர்களாகத்தான் காணப்படுவார்கள். எனவே ஒபிசிட்டி அதிக நிறையுடையவர்கள் கட்டாயமாக தங்கள் உணவு பழக்க வழக்கங்களையும் எக்ஸசைஸ் உடற்பயிற்சியையும் மிக காத்திரமானதாக கடைபிடித்துக் கொள்வது மிகவும் இன்றியமையாததாக காணப்படுகின்றது.
சரி, அடுத்ததாக பார்க்கலாம் டாக்டர், நீங்கள் கூறிய விடயங்களிலிருந்து கேட்கின்றேன். அதாவது இந்த இரத்தத்தில் இந்த கொலஸ்ட்ராலினுடைய அளவு, எங்களுடைய இரத்தத்தில் கொழுப்பினுடைய அளவு அதிகரித்து காணப்படுகின்ற பொழுது இதயத்தில் அடைப்பு வருகின்றது. இந்த இதயத்தில் அடைப்பு வருகின்ற பொழுது இந்த நவீன சிகிச்சைகளினூடாக இந்த அடைப்பை ஆரம்பத்திலேயே இனங்கண்டு கொள்வதனூடாக அடைப்பை சீர் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. அவ்வாறு இதய அடைப்பு சீர் செய்யப்பட்ட ஒருவருக்கு மீண்டும் அடைப்பு ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதா?
நிச்சயமாக ஒரு முறை எங்களுக்கு ஹார்ட் அட்டாக் ஏற்படுகின்ற பொழுது அடுத்த முறையும் ஹார்ட் அட்டாக் ஏற்படக்கூடிய சாத்தியம் அதிகமாகத்தான் காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் ஒரு முறை எங்களுக்கு இதயத்திலே ஹார்ட் அட்டாக் ஏற்படுகின்ற பொழுது பல்வேறு காரணங்கள் ஏற்படும். அதற்குரிய சிகிச்சை முறைகள் பரிந்துரைக்கப்பட்டாலும் நோயாளர்கள் கிரமமாக தங்களுடைய மருந்துகளை உட்கொண்டு உணவு பழக்க வழக்கங்கள், எக்ஸசைஸ் போன்றவற்றை ஒழுங்காக கடைபிடித்தால் அவர்களுக்கு ஏற்படுகின்ற சாத்தியம் குறைவாக காணப்படும். ஆனால் பொதுவாக நம்முடைய நோயாளர்கள், நம்முடைய மக்கள் என்ன செய்வார்கள் சொன்னால் அவர்கள் மருந்துகளை குறிப்பிட்ட காலத்துக்கு எடுத்துட்டு பிறகு அவர்கள் எடுப்பதில்லை. அதே போல அவ்வாறு மருந்துகள் எடுக்கப்படாத பட்சத்திலே திருப்பவும் மிகவும் அவர்களுக்கு இலகுவாக உணவு பழக்க வழக்கங்கள் மாற்றியமைக்கப்படுவதன் காரணமாக திருப்பியும் கொலஸ்ட்ரால் படிவடைந்து மிகவும் ஹார்ட் அட்டாக் ஏற்படும் சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. ஹார்ட் அட்டாக் ஏற்படுகின்ற பொழுது இதயத்திற்கு வழங்கப்படுகின்ற நாடிகளிலே 2 அல்லது 3 பிரதான நாடிகள் அடைக்கப்படுகின்ற பொழுது ட்ரிபிள் வெசல் டிசீஸ் அல்லது 3 இதய 3 குருதி குழாய்கள் அடைப்பு ஏற்படுகின்ற பொழுது ட்ரிபிள் வெசல் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு இரத்த குழாய் அடைப்பு ஏற்படுவது சிங்கிள் வெசல் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். 2 இரத்த குழாய்கள் அடைப்பு ஏற்படுகின்ற பொழுது டபுள் வெசல் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். அந்த இதயத்திற்கு வழங்கப்படும் நாடிகளில் ஏற்படும் அடைப்புகளை பொறுத்து அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை முறையா அல்லது ஸ்டென்ட் செய்ய வேணுமா அல்லது பைபாஸ் சர்ஜரி செய்ய வேணுமா என்று சொல்லி அவர்கள் இதய சிகிச்சை நிபுணர்கள் தீர்மானித்துக் கொள்வார்கள். அவ்வாறு ஒருவருக்கு இதய அடைப்பு ஏற்பட்டு ஹார்ட் அட்டாக் ஏற்படுகின்ற பொழுது எதிர்காலத்தில் அவர்களுக்கு 2ஆம் தரம் அல்லது 3ஆம் தரமும் ஹார்ட் அட்டாக் ஏற்படுவதற்கான சாத்தியம் இருக்கும். இருப்பினும் அவர் தங்களுடைய மருந்துகளை ஒழுங்காக பாவித்து உடற்பயிற்சி முறைமை, உணவு பழக்க வழக்கங்களை மாற்றியமைப்பதன் மூலம் 2ஆம் அல்லது 3ஆம் தரம் ஹார்ட் அட்டாக் வருவதற்குரிய சாத்தியங்களை குறைத்துக் கொள்ள முடியும்.
நன்றி. இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தினம் நலந்தானா நிகழ்ச்சியில் இந்த கொலஸ்ட்ரால் நோய் நிலைமை என்றால் என்ன, அதிலிருந்து நாங்கள் எவ்வாறு எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம், எவ்வாறான உணவு பழக்க வழக்கங்களை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும், எவ்வாறான உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டும் போன்ற பல்வேறு விளக்கங்களை வழங்கியிருக்கின்ற டாக்டர் செல்லத்துரை பிரசாத் அவர்கள். அது மட்டுமில்லாது இந்த புத்தகங்கள் நீங்கள் வாங்கி படிப்பதனூடாக உங்களுடைய கைகளுக்கு கிடைப்பதனூடாக இந்த தொற்றா நோய்களில் இருந்து நாங்கள் எவ்வாறு எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் போன்ற முழுமையான விளக்கங்கள், உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சிகள் எவ்வாறானதாக இருக்க வேண்டும், எங்களுடைய நாளாந்த செயற்பாடுகளில் எவ்வாறு மாற்றங்களை ஏற்படுத்துவது போன்ற பல்வேறு விளக்கங்களும் இந்த கொலஸ்ட்ரால் நோய் பொதுமக்களுக்கான ஒரு வழிகாட்டி என்ற நூல், அதாவது டாக்டர் செல்லத்துரை பிரசாத் அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற இந்த நூல் உங்களுக்கு ஒரு அவரும் உங்களுக்கு ஒரு இந்த நூலும் உங்களுக்கு ஒரு வைத்தியர் போன்று இருக்கும் என்று நாங்கள் கூறிக்கொண்டு இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தினம் நலந்தானா நிகழ்ச்சியில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் செல்லத்துரை பிரசாத் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு விளக்கங்களை இந்த கொலஸ்ட்ரால் நோய் நிலைமை தொடர்பாக வழங்கியிருந்தார். அவருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோட சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.